இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். விண்டத்தூர் நகரில் போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த பதினெட்டு வயது இளைஞன். சூரிச்சில் ஆயுதமேந்திய கொள்ளை, குற்றவாளி தப்பியோட்டம். எச்சரிக்கை, சூரிச்சில் பார்க்கிங் மீட்டர்களில் போலி கியூ ஆர் குறியீடுகள். குழந்தை பராமரிப்புக்கான புதிய உதவித்தொகைக்கு பெடரல் கவுன்சில் ஒப்புதல். சிரியாவின் தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் பிராங்குகளை முடக்கிய சுவிட்சர்லாந்து. சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வீட்டிலிருந்த வண்ணம் வேலை செய்யும் திட்டம் ஒன்றிற்கு அரசியல் கட்சிகளிடையே பெரும் ஆதரவு கிடைத்துள்ளது. சுவிஸ் நாடாளுமன்றத்தின் பொருளாதார விவகாரங்கள் மற்றும் வரிகள் கமிட்டி ஒர்க் ஃப்ரம் ஹோம் எனும் வீட்டிலிருந்த வண்ணம் வேலை செய்தல் குறித்த திட்டம் ஒன்றை முன்வைத்துள்ளது. பணியாளர்கள் பதினான்கு முதல் பதினேழு மணி நேரம் வீட்டிலிருந்து வேலை செய்யலாம் என்பது முதலான பல விடயங்கள் அந்த திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த திட்டத்துக்கு பெரும்பாலான அரசியல் கட்சிகள் வரவேற்பை தெரிவித்துள்ளன. என்றாலும் தி சோசியல் டெமோக்ராட்ஸ் மற்றும் த கிரீன்ஸ் கட்சிகள் அதற்கு எதிர்ப்பு வெளியிட்டன. அவை வீட்டிலிருந்த வண்ணம் வேலை செய்வோரின் மன நலன் குறித்து கவலை தெரிவித்துள்ளன. திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் கட்சிகளோ தொழிலாளர் சட்டம் இந்த காலத்துடன் ஒத்து வராததாக உள்ளது என்றும் அது பொருளாதாரம் மற்றும் சமுதாயத்தின் மாறும் தேவைகளுக்கேற்ப இல்லை என்றும் வாதம் முன்வைத்துள்ளன. சிரியா தொடர்புடைய சுமார் நூற்று பன்னிரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான சொத்துக்களை சுவிட்சர்லாந்து முடக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நூற்று பன்னிரண்டு மில்லியன் டாலர் அல்லது தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் பிராங்க் சொத்துக்களில் பெரும்பாலானவை பல ஆண்டுகளாக முடக்கப்பட்ட நிலையிலே இருப்பதாகவும் சுவிஸ் அரசாங்கம் புதன்கிழமை அறிவித்தது. மே இரண்டாயிரத்து பதினொன்றில் சிரியாவிற்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றிய தடைகளை சுவிட்சர்லாந்து ஏற்றுக்கொண்டதில் இருந்து மொத்தத்தில் பெரும்பகுதி முடக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஐரோப்பிய ஒன்றியத்தின் நடவடிக்கையை தொடர்ந்து சுவிட்சர்லாந்து இந்த வாரம் சிரியா தொடர்பான பொருளாதார தடைகள் பட்டியலில் மேலும் மூன்று பேரை சேர்த்துள்ளது. சுவிஸ் அதிகாரி ஒருவர் கூறுகையில், தற்போது முன்னூற்று பதினெட்டு தனி நபர்கள் மற்றும் எண்பத்தி ஏழு நிறுவனங்கள் தடைகள் பட்டியலில் இருப்பதாக குறிப்பிட்டார். ஆனால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் சொத்துக்களை சுவிட்சர்லாந்து முடக்கி இருக்கிறதா என்ற கேள்விக்கு அவர் பதில் கூற மறுத்துள்ளார். சுவிஸ் நிதி நிறுவனங்கள் ஒருமுறை நூற்று முப்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள், அதாவது நூற்று நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சிரிய சொத்துக்களை முடக்கி வைத்திருந்ததாக நாளேடு ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமையாக மக்கள் பல சுதந்திரங்களை அனுபவிக்கின்றனர். ஆனால் சில மண்டலங்கள் மற்றவர்களை விட அதிக சுதந்திரத்தை வழங்குவதாக ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. அவனீர் சூயிஸ் ஆராய்ச்சி நிறுவனம் சமூக மற்றும் பொருளாதார பகுதிகளில் எந்த மண்டலங்கள் அதிக சுதந்திரத்தை வழங்குகின்றன என்பதை ஆய்வு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் ஆய்வின் முடிவுகள் ஆர்கோ மண்டலம் செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சமூக மற்றும் பொருளாதார சுதந்திரங்கள் இரண்டிலும் அதிக மதிப்பெண்களை பெற்ற ஒரே மண்டலம் இதுவாகும். மேலும் அப்பென்சோல் அவுசஹாரன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. மற்ற பெரும்பாலான மண்டலங்கள் ஒரு கலவையான முடிவுகளை பெற்றுள்ளன. சில மண்டலங்கள் சமூக சுதந்திரத்தில் சிறப்பாக செயற்பட்டன, மற்றையவை பொருளாதார சுதந்திரத்தில் முன்னணியில் இருந்தன. இந்த ஆய்வின் முடிவுகள் பிராந்தியங்களின் மொழியால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. பொருளாதார சுதந்திரங்களை விட சமூக சுதந்திரங்கள் சிறப்பாக மதிப்பிடப்பட்ட மண்டலங்கள் அனைத்தும் பிரெஞ்சு அல்லது இத்தாலிய மொழி பேசும் மண்டலங்களாக இருந்துள்ளன. இதில் Vaud, Jura, Geneva, Neuchâtel, Fribourg மற்றும் டிசினோ ஆகியவை அடங்கும். ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் பொருளாதார சுதந்திரங்கள் பெரும்பாலும் அதிகமாக உச்சரிக்கப்படுகின்றன. அதே சமயம் சமூக சுதந்திரங்கள் சற்றே குறைவான அளவையே காட்டுகின்றன. பிராந்தியம் மற்றும் மொழியை பொறுத்து சுவிட்சர்லாந்தில் வெவ்வேறு சுதந்திரங்கள் எவ்வாறு உணரப்படுகின்றன மற்றும் செயற்படுத்தப்படுகின்றன என்பதை ஆய்வு எடுத்து காட்டுகிறது. சூரிச் நகர காவல்துறையானது ஒரு மர்மமான வழக்கை தீர்ப்பதற்கு மக்களின் உதவியை நாடியுள்ளது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மே இருபது இரண்டாயிரத்து பதினொன்று அன்று சூரிச் ஏரியிலிருந்து இறந்த ஒருவர் மீட்கப்பட்டார். இன்றும் அவரது அடையாளம் தெரியவில்லை. மைத்தன் குவாய்க்கு அருகில் உள்ள நீரில் உயிரற்ற நபரை ஒரு படகோட்டி கண்டுபிடித்தார். தீவிர விசாரணைகள் மற்றும் சாட்சிகளுக்கு பொது முறையீடு இருந்த போதிலும் அந்த நபர் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. தற்போது நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த நபரின் முகத்தை வடிவமைத்துள்ளார்கள் போலீசார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் எப்படி இருந்திருப்பார் என்பதை இது காட்டுகிறது. மனிதன் ஐம்பத்து ஐந்து முதல் எழுபத்தைந்து வயது வரை இருக்கலாம். தோராயமாக நூற்று எழுபது சென்டிமீட்டர் உயரம், சுமார் அறுபத்தெட்டு கிலோகிராம் எடை, வழுக்கை நெற்றியுடன் நரைத்த முடி, பிரவுன் பேண்ட், நீல டி ஷர்ட், சாம்பல் பயிற்சி ஜாக்கெட், கருப்பு ஜாக்கெட் என அவரின் அங்க அடையாளங்களை போலீசார் அறிவித்துள்ளனர். வடிவமைத்துள்ள முகத்தை பார்த்து யாராவது அந்த நபரை அடையாளம் கண்டுகொள்வார்கள் அல்லது அவரை அடையாளம் காண உதவும் ஏதாவது ஒன்றை நினைவில் வைத்திருப்பார்கள் என்று போலீசார் நம்புகிறார்கள். உங்களுக்கு உதவக்கூடிய ஏதேனும் தகவல் இருந்தால் சூரிச் நகர காவல்துறையை தொடர்பு கொள்ளவும். இந்த பழைய வழக்கை தீர்க்க எந்த தகவலும் முக்கியமானதாக இருக்கும். சுவிட்சர்லாந்தில் குழந்தை பராமரிப்பு சேவைகளுக்கான தற்போதைய கூட்டாட்சி நிதியுதவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவடையும். எனவே அரசியல்வாதிகள் பெற்றோருக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க புதிய தீர்வுகளை தேடுகின்றனர். புதன்கிழமை மாநில கவுன்சில் ஒரு புதிய யோசனையை அங்கீகரித்தது. ஒரு பகல் நேர பராமரிப்பு மையம் அல்லது பிற பராமரிப்பு வசதிகளில் கலந்து கொள்ளும் எட்டு வயது வரையிலான குழந்தைகளை கொண்ட பெற்றோருக்கு குழந்தை பராமரிப்பு கொடுப்பனவு வழங்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்தது. இதன் அடிப்படையில் இந்த கவனிப்புக்கு மத்திய அரசு ஒரு குழந்தைக்கு நூறு பிராங்குகள் பங்களிக்கும். இந்த கொடுப்பனவு குழந்தைகளை கொண்ட பெற்றோர்கள் ஏற்கனவே பெறும் தற்போதைய குடும்ப கொடுப்பனவுடன் கூடுதலாக இருக்கும். இந்த மசோதாவின் நோக்கம் அதிகமான பெற்றோர்களை ஆதாயமான வேலை வாய்ப்பில் ஈடுபட ஊக்குவிப்பதாகும்.
நானூற்று ஐம்பத்தொரு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுடன் குழந்தை பராமரிப்பு இடங்களை உருவாக்குவதற்கு மத்திய அரசு இதுவரை ஆதரித்துள்ளது. இந்த ஆரம்ப நிதியை ஒரு உறுதியான தீர்வாக மாற்றுவது பற்றிய விவாதங்கள் இப்போது நடக்கின்றன. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த இந்த திட்டம் பலமுறை நீட்டிக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதி வரை இயங்கும். மத்திய அரசிடம் போதிய பணம் இல்லாததால் நிதி உதவியின் சுமையை மண்டலங்கள் தாங்க வேண்டியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு அப்பால் குழந்தை பராமரிப்பு சேவைகள் மலிவு விலையில் இருப்பதை உறுதி செய்வதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் குழந்தை பராமரிப்பை ஊக்குவிக்கும் அதே வேளையில் குடும்பங்களின் மீதான நிதி சுமையை குறைக்கும் நோக்கத்தை அரசாங்கம் கொண்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். சூரிச்சில் ஒரு புதிய மோசடி பரவி வருவதாக சூரிச் நகர போலீசார் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். பார்க்கிங் இடத்தை பயன்படுத்துபவர்களிடமிருந்து கிரெடிட் கார்டு விவரங்களை பெறுவதற்காக பார்க்கிங் மீட்டர்களில் போலி கியூ ஆர் குறியீடுகள் இணைக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற சில கியூ ஆர் குறியீடுகளை நகர போலீசார் ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளனர். இந்த போலியான கியூ ஆர் குறியீடுகளை யாராவது ஸ்கேன் செய்தால் அவை மோசடியான இணையதளத்திற்கு திருப்பிவிடப்படும். அங்கு நபர் தனது கிரெடிட் கார்டு விவரங்களை உள்ளிடுமாறு கேட்கப்படுவார். அவ்வாறு உங்கள் விவரங்களை வழங்குவதால் உங்கள் விவரங்கள் திருடப்படுவதோடு பெருமளவு பணத்தையும் இழக்க நேரிடுகிறது. இதனை இலகுவாக சில விடயங்களை வைத்து கண்டறிய முடியும் எனவும் போலீசார் ஆலோசனை வழங்கியுள்ளனர். குறிப்பாக இணையதளங்களில் பெரும்பாலும் எழுத்துப்பிழைகள் இருக்கும். மேலும் யூரோக்களில் பணம் செலுத்த வேண்டும் என கேட்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. அப்படியான சந்தர்ப்பங்களில் அது போலி ஏமாற்று வேலை என்பதை மக்கள் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சூரிச் நகரம் பாதுகாப்பாக பணம் செலுத்துவதற்கான தெளிவான பரிந்துரைகளை வழங்குகிறது. அதிகாரப்பூர்வ பார்க்கிங் ஆப்ஸ்களை மாத்திரமே பயன்படுத்துமாறு பொதுமக்களை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். அவ்வகை ஆப்களில் மொபைல் கேமராவால் குறியீட்டை செய்ய வேண்டிய அவசியமில்லை. யூரோக்கள் அல்லது தவறான மொழியில் பணம் செலுத்துதல் போன்ற அசாதாரண கோரிக்கைகளையும் கவனியுங்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் சூரிச்சில் உள்ள ஆப்ஸ் மூலம் பார்க்கிங் கட்டணத்தை டிஜிட்டல் முறையில் செலுத்த முடியும். மொத்தத்தில் எழுபது சதவீதம் இப்போது டிஜிட்டல் முறையில் செய்யப்படுகின்றன. இந்த பிரபலத்தை பயன்படுத்தி மோசடி செய்பவர்கள் தங்கள் போலி கியூ ஆர் குறியீடுகளை பார்க்கிங் மீட்டரில் இணைக்கின்றனர். மாநகர காவல்துறையினர் வாகன நிறுத்துமிடங்களை தவறாமல் சரிபார்த்து போலி கியூ ஆர் குறியீடுகள் கண்டறியப்பட்டால் அவற்றை உடனடியாக நீக்கிவிடுகின்றனர். பார்க்கிங் மீட்டரில் பணம் செலுத்தும் போது கவனமாக இருங்கள். மோசடியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள அதிகாரப்பூர்வ கட்டண முறைகளை மாத்திரமே பயன்படுத்தவும் எனவும் சூரிச் நகர காவல்துறையினர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் அண்மையில் இதுபோன்ற மோசடி சம்பவங்கள் லுசர்ன், பாசல் மற்றும் பாட் ஆகிய மாகாணங்களில் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. செவ்வாய்க்கிழமை மாலை டிசம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிச் கிராப்ஸ்டலில் உள்ள ஒரு வால்க் மளிகை கடை ஆயுதமேந்திய கொள்ளையினால் பாதிக்கப்பட்டது. பல நூறு பிராங்க் பணத்தை கொள்ளையடித்துவிட்டு கொள்ளையன் தப்பி ஓடினான். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. குறித்த சம்பவம் இரவு எட்டு மணிக்கு சற்று முன்னர் இடம்பெற்றுள்ளது.
முகமூடி அணிந்த நபர் ஒருவர் டோவ்ஸ்திராசவில் உள்ள கடைக்குள் நுழைந்து விற்பனையாளரை ஆயுதம் காட்டி மிரட்டினார். பண பதிவேட்டிலிருந்து பணத்தை கொடுக்க சொன்னார். குற்றவாளி பணத்தை பெற்ற பிறகு அவர் கிராம மையத்தை நோக்கி கால்நடையாக தப்பி சென்றார். உடனடியாக போலீசார் குற்றவாளியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். எவ்வளவோ முயற்சி செய்தும் அவர் இன்னும் பிடிபடவில்லை. குற்றவாளியின் பின்வரும் விளக்கத்தை காவல்துறை வெளியிட்டுள்ளது. அவர் சுமார் பதினாறு முதல் இருபது வயதுடையவர், நூற்று எழுபது முதல் நூற்று எழுபத்தைந்து சென்டிமீட்டர் உயரம் மற்றும் மெலிதான உடல் அமைப்பு கொண்டவர். அவர் சுவிஸ் ஜெர்மன் பேசினார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளதோடு காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. சந்தேகத்துக்கு இடமான அவதானிப்புகளை யாரேனும் செய்திருந்தால் அல்லது குற்றவாளியை பற்றிய தகவலை வழங்க முடிந்தால் அவர்கள் உடனடியாக சூரிச் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ள வேண்டும். சிறிய விவரங்கள் கூட வழக்கை தீர்ப்பதில் முக்கியமானதாக இருக்கும் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஷுவலிகான் மற்றும் லுசர்ன் நகரங்களில் தமிழ் புத்தக கண்காட்சியும் மாபெரும் விற்பனையும் பதினான்கு டிசம்பர் சனிக்கிழமை சூரிச்சில் ஷுவலிகான் நகரில் அமைந்துள்ள அம்மாஸ் ரெஸ்டாரண்ட் மண்டபத்திலும், பதினைந்து டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை லுசர்ன் எம்மன் புருக் நகரில் அமைந்துள்ள மொழிவாரி சாரதி கல்வி நிலைய மண்டபத்திலும் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை இடம்பெற காத்திருக்கிறது. தமிழின் முக்கிய நூல்கள், கவிதை, சிறுகதை, நாவல், வரலாறு, சமூகம், பண்பாடு என ஐநூறுக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் நூல்களை பெற்றுக் கொள்ளவும் பார்வையிடவும் மறந்து விடாதீர்கள். மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். பொலிகை ஜெயா பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொன்னூற்று இரண்டு எழுபத்தி நான்கு எழுபத்தி ஒன்பது ஐந்து, ரவி பூஜ்ஜியம் ஏழு ஏழு தொன்னூற்று இரண்டு ஐம்பத்தி ஏழு எழுபத்தி நான்கு எட்டு. வாசிப்பை நேசிப்பதோடு வருங்கால சந்ததியினருக்கு கடத்தும் உன்னத பணியோடு நீங்களும் இணைந்து ஆதரவு தாரீர். புதன்கிழமை காலை டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பேர்னுக்கு அருகில் இருக்கக்கூடிய வாலன் நகராட்சியான ஹின்டே கேப்பலனில் ஒரு சந்தேக நபர் ஒரு குற்றவாளியால் தாக்கப்பட்டார். இந்த சம்பவமானது கேப்பலன் ரிங்கில் காலை ஏழு பத்து அளவில் இடம்பெற்றுள்ளது. பாதிக்கப்பட்டவருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. முந்தைய தகவல்களின்படி அந்த நபர் கேப்பலன் ரிங் ஓஸ்ட் பேருந்து நிறுத்தத்துக்கு எதிரே உள்ள வாகன நிறுத்தும் இடத்துக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென அவரை ஒரு நபர் ஆபத்தான பொருளால் தாக்கினார். அந்த நபருக்கு சிறிய காயங்கள் மாத்திரமே ஏற்பட்டிருந்தாலும் நிலைமை மோசமாக இருந்தது. குற்றத்திற்கு பின்னர் சந்தேகத்துக்குரிய தாக்குதல் நடத்திய நபர் தெரியாத திசையில் காரில் தப்பி சென்றார். எவ்வாறாயினும் போலீசாரின் விரிவான விசாரணையின் காரணமாக சந்தேக நபர் சிறிது நேரத்துக்கு பிறகு பிடிபட்டார். பேர்ன் மிட்டர்லாண்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு சேர்ந்து பேர்ன் கண்டோனல் போலீசார் இந்த வழக்கை விசாரிக்கின்றனர். விசாரணையை முன்னேற்றும் வகையில் அதிகாரிகள் தற்போது சாட்சிகளை தேடி வருகின்றனர். சந்தேகத்துக்கிடமான எதையும் கண்டால் அல்லது சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். புதன்கிழமை டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிற்பகல் மூன்று மணிக்கு முன்னதாக போலி அடையாள ஆவணங்களோடு பயணித்த பதினெட்டு வயது இளைஞரை விண்டத்தூர் நகர போலீசார் சோதனை செய்தனர். தொடர்ந்து நடத்திய சோதனையில் அந்த இளைஞரிடம் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் இல்லை என்பதும் போலி அடையாள அட்டை மூலம் காரை வாடகைக்கு எடுத்திருப்பதும் தெரிய வந்தது.
சோதனையில் அந்த நபர் போதையில் இருந்ததும் உறுதியானது. காரில் சுமார் இருபது கிராம் கொக்கைன் மற்றும் இரண்டாயிரம் பிராங்குகளுக்கு மேல் ரொக்கத்தை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இந்த கண்டுபிடிப்புகள் காரணமாக போலீசார் வீட்டில் சோதனை நடத்தினர். பதினெட்டு வயது இளைஞரின் குடியிருப்பில் ஒரு கிலோகிராம் கொக்கைன், அதிகளவு பணம், பேக்கேஜிங் பொருள் மற்றும் ஊக்க மருந்து என வகைப்படுத்தப்பட்ட போதைப் பொருளின் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாத்திரைகளை கண்டுபிடித்தனர். இளைஞன் சொத்துகளுக்கு சேதம் விளைவித்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. ஹோஃபுரி ஆரம்ப பள்ளியின் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் உள்ள புல்வெளியில் தனது காரை ஓட்டிச் சென்று பல்லாயிரம் பிராங்குகளுக்கு சேதம் விளைவித்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. பதினெட்டு வயது இளைஞர் கைது செய்யப்பட்டு அரசு வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டார். மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவர் சட்டபூர்வமாக குற்றவாளி என்று அறிவிக்கப்படும் வரை அவர் நிரபராதி என்று கருதப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.